சின்ன கவுண்டர் படத்தில் செந்தில் வந்து கவுண்டமணிட்ட கேட்பார் இல்லையா, இப்போ ஆற்றுல போகிற தண்ணியை குடித்தா இனிக்குது, அதே தண்ணி தான் கடலுக்கு போகுது, ஆனால் அந்த தண்ணியை கொடுத்தா உப்பு கறிக்கு எதுக்கு அப்படின்னு கேட்பாப்புல, அவர் திருப்பி அடிப்பார். ஸோ அது வந்து காமெடியாக நம்ம எல்லோரும் பார்த்து ரசித்தோம். ஆனால் உண்மையில அது ஏன் கடல் தண்ணியாக உப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சயின்ஸே இருக்குது. ஸோ கடல் தண்ணியாக உப்பாக இருக்குது, அதை குடிக்க தகுதி இல்லாமல் இருக்க காரணம் என்ன அப்படிங்கிற இந்த வீடியோ தெளிவாக பார்த்துருவோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vaigai Talk, இது ரமேஷ். இப்போது மழை பெய்யுது அப்படின்னா வானத்துலேருந்து மழை தரைக்கு வரணும்ல. தரைக்கு வரும்போது டேரெக்டாக தரைக்கு வர முடியாது, இடையில வந்துட்டு காற்று இருக்கும், காற்று இருக்கு இல்லையா, காற்று இருக்கும். அதை தாண்டி தான் மழை தண்ணி தரைக்கு வரணும். காற்றுல வந்து பொதுவாகவே கார்பன் டை ஆக்சைடு உள்ளே கலந்து தான் இருக்கும். ஸோ அந்த மழை தண்ணி அந்த காற்றோட கலக்கும்போது கார்பன் டை ஆக்சைடும் அந்த மழை தண்ணியிலே கலக்குது. அதெல்லாம் கலந்து கீழே தரையில் வந்து படுது இல்லையா. தரையில் வந்து பெரிய பெரிய மலைகளில் மழை தண்ணி படும், பாறைகள், ஆறு, அப்புறம் மண், கல் எல்லாத்துலையும் பட்டு தானே வருது தண்ணி. ஸோ அப்படிப்பட்டு வரும்போது பொதுவாகவே அந்த பாறைகள் மணலில் வந்துட்டு அந்த குளோரைடு, சோடியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அமிலத்தன்மை, அதாவது தாது உப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பொதுவாக அதில் இருக்கும். ஸோ மழை தண்ணி அதில் படும்போது பட்டு அப்படியே அரிச்சு தண்ணி போகுது இல்லையா, போகும்போது கொஞ்சமாக அரிச்சு அரிச்சு எடுத்துகிட்டே போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த அது தண்ணியை நம்ம குடிக்கலாம், பிரச்சனை இல்லை, அப்போ அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அந்த தண்ணி எங்கே போகுது அப்படின்னா பொதுவாக டேமுக்கு போகும். குளம் குட்டைகளுக்கெல்லாம் நிறைஞ்சு விவசாயத்துக்கெல்லாம் பயன்படுத்திட்டு அப்புறம் வெய் டேம் டேமுக்கு போகும். டேமுக்கு போகுது. டேமுக்கு போனதுக்கப்புறம் அந்த தண்ணியை திறந்து விடுவாங்க, அது வந்துட்டு கடலுக்கு போகும். இதுதான் நார்மல் ப்ராசஸிங். கடலுக்கு போகிற வரைக்கும் அந்த தண்ணி பிரச்சனை இல்லை. ஸோ தண்ணி வந்து கடலுக்கு போயிடுச்சு. கடல் போனதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் என்ன, அது வந்து ஒரு முட்டுச்சந்து மாதிரி தான், அதை தாண்டி தண்ணி போக முடியாது, அங்கேயே நிற்கணும். ஸோ மறுபடியும் வெயில் மழை தண்ணி மேலே வெயில் வந்துட்டு அந்த கடல் தண்ணி மேலே வெயில் படுது, படும்போது மறுபடியும் தண்ணி ஆவியாகி மேலே போயிடும். தண்ணி ஆவியாகி மேலே போயிடுது. அதில் இருக்க அந்த தாது உப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, உப்புத்தன்மை, அது வந்து கீழே கீழே படிஞ்சே நிற்கிது, தரையில் நின்றுட்டு இருக்குது, கீழே தரையில் இருக்குது. இது வந்துட்டு இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இப்போ தண்ணி போகுது வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது காலி ஆகிடும் உப்புத்தன்மை. ஆனால் இந்த உலகம் உருவாகி நாலு பில்லியன் வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ இருந்தே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, தண்ணி வந்துட்டு தான் இருக்குது, கடல் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. இப்படியே தொடர்ந்து போய் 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 அது ஒரு இடத்துல நிற்கிது இல்லையா, நிற்கிது. வழக்கம் போல் திருப்பி திருப்பி தண்ணி மேலே போயிருது, ஆவியாகி மேலே போகுது, அந்த உப்புத்தன்மை கீழே நிற்கிது. இப்படியே பல கோடி ஆண்டுகள் திரும்ப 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 நடக்கும் போது தான் அந்த தண்ணி அந்த உப்புத்தன்மை கீழே தேங்கி தேங்கி நிற்கிது. அந்த கடல் தண்ணி உப்பாக இருக்கிற காரணம் இதுதான். இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு இந்த உலகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மூணு மடங்கு தண்ணி, ஒரு பகுதி தான் மனுஷங்களோ இல்லை மிருகங்களோ மர மட்டைகள் இதெல்லாம் இருக்குது, வாழ தகுதியான இடம். ஸோ மூணு மடங்கு தண்ணி இருந்தும் குடிக்கிறதுக்கோ இல்லை விவசாயத்துக்கோ மற்ற தேவைகளுக்கோ தண்ணி பற்றாக்குறையாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் மழை பெய்யாமலும் இல்லை, எல்லா இடத்துலையும் நாலு வருஷம் வருஷம் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக சேமிக்கிறது இல்லை. வர்ற மழை பெய்கிற தண்ணியை டே நேராக கடலை விட்டால் அது யாருக்குமே பயனில்லாமல் போகுது இல்லையா. ம தண்ணியை சேமிக்கணும். இப்போது ஜெயலலிதா அம்மா வந்துட்டு சிஎம்மாக இருக்கும்போது ஒரு மழைநீர் சேகரிப்பு திட்டம் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அது வந்து மழை, அதாவது எப்படின்னா ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா கட்டும் போதே மழை நீர் சேகரிப்புன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தொட்டி ஒன்று கட்டணும். அது ஒன்றும் பெரிய செலவுலாம் கிடையாது, அதிகபட்சமாக ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வரும் ஒரு வீட்டுக்கு, அது அவ்வளோதான் செலவு.
அது வந்து மிக அருமையான திட்டம். இப்போ நான் என்ன சட்டங்கள் அப்படிங்கிறது சட்டங்கள் சட்டங்களாக தான் இருக்குது. அது அவங்களும் சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல, நம்மளும் சொல்லி வச்ச மாதிரி நம்மளும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்படின்னும் போது அது வேஸ்ட்டாக போச்சு. ஆக்சுவலாக சட்டம் அந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம் மட்டும் சரியாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேனே. இப்போ நான் தேனி மாவட்டத்தில் நான் ஒரு சின்ன ஊர் தான், ஒரு மயிலாடும்பாறைன்னு சின்ன கிராமம். அதில் ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் இருக்கும். ரெண்டாயிரம் குடும்பங்கள் வீடு இருக்குன்னு வைங்களேன். ரெண்டாயிரம் குடும்பத்துலேயும் மழைநீர் சேகரிப்பு இருக்குது அப்படின்னு வச்சுருந்தோம் அப்படின்னா, சரியாக சொல்கிறேன், பத்து வருஷத்துக்கு அப்புறம் நிலத்தடி நீர் ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறிடும். எல்லா வீட்லேயும் மழைநீர் சேகரிப்பு இருக்கும்போது. மழைநீர் சேகரிப்புன்னு என்ன? இப்போ நம்ம மொட்டை மாடியில் மழை பெய்யுது, வேறு தண்ணி அப்படியே அந்த பைப் மூலம் கீழே கொண்டு வந்து கீழே சேமித்து வைக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணியை சேமிச்சு வைக்கிறோம் அப்படின்னா பெரிய பெரிய கண்டெய்னரில் சேமிச்சு வைக்க போகிறது இல்லை. அதை வந்து அந்த கல் மண் சில ப்ரொசீஜர், சின்ன சின்ன ப்ரொசீஜர் இருக்குது. அது மாதிரி ஃபாலோ பண்ணோம்னா அதில் போட்டு இஞ்சி இஞ்சி அங்கேயே நிற்கும். ஸோ இப்போ நம்ம தான் அப்பா சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரம் வீட்டில் மழைநீர் சேகரிப்பு வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்க ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நிலத்தடி நீர் ஆட்டோமேட்டிக்காக உயரும். எங்கள் ஊர்லேயே வந்துட்டு ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால் நார்மலாக போர் போடுவோம், வீட்டுக்கு தோட்டத்துக்கு போர் போடுறோம் அப்படின்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பதின ஒரு ஐம்பது அடியிலே தண்ணி வந்துடும். ஒரு ஐம்பது அடி தண்ணி வந்துடும். எக்ஸ்ட்ரா இருபது அடி வேணால் எக்ஸ்ட்ரா போடுவோம், சரி ஃபியூச்சர் ஃபியூச்சருக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி போடுவோம், அவ்வளோதான் போட முடியும். ஆனால் இப்போ பார்த்தோம்னா இப்போ கடந்த அஞ்சு ஆறு வருஷமாலாம் பார்த்தோம்னா ஐநூறு அடி அறநூறு அடியெலாம் போடுறாங்க. சில தோட்டங்களை பார்க்குறோம் ஆயிரம் அடிக்கு மேலே போர் போட்டும் தண்ணி கிடைக்கல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நிலத்தடி நீர் கீழே போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ தண்ணியை சேமிக்கிறது அவ்வளோ முக்கியம். தண்ணியை சேமிக்கிறது ஒரு பக்கம், அதே போல் தண்ணியை செலவழிக்கிறதுலையும் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ எங்கே இப்போ நிறைய இடங்களை பார்க்குறோம் இல்லையா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு வீட்டில் ஒரு பாத்திரத்தை கழுவுனா கூட பைப் லைட்டாக திருகி கழுவுறதும் வித்தியாசம் இருக்குது. பொல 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 பொலன்னு தண்ணி ஃபுல்லாக ஒரு ஒரு பாத்திரத்தை ஒரு என்ன சொல்கிறது ஒரு சின்ன டம்ளரை கழுவுறதுக்கு ஃபுல்லாக திருவிட்டு தான் கழுவுவாங்க. இதெல்லாம் தண்ணி வேஸ்ட் தானே. மட்டும் தண்ணி இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்கா, நம்ம தண்ணி செலவு பண்ணலாம். ஆனால் தண்ணின்றதுக்கு அது ஒரு வர மாதிரி சில வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பணம் கொடுத்தா கூட தண்ணி வாங்க முடியாத சூழ்நிலை வந்துடும்ல. ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக நகர்த்தணும். நம்ம நம்ம தண்ணிக்காக பக்கத்து மாநிலத்தில் சண்டை போடுறோம், பக்கத்து நாடுகளோட சண்டை போடுறோம். தண்ணியை தண்ணின்றது ரொம்ப சாதாரண சின்ன விஷயந்தான் இது. இதுக்கு பெருசாக ஒரு எம்பிஏ படிக்கணுமோ இல்லை ஒரு சயின்ஸோ மேக்ஸோ ஃபிசியாலஜிலாம் படிக்க தேவையில்லை, எதுவுமே இல்லை, சின்ன விஷயந்தான். இது அரசாங்கங்கள் செஞ்சாலும் செய்ய முடியும், நம்மளும் செய்ய முடியும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பெரிய குளம் கட்டினா போதும், அந்த ஊருக்கே ஒரு குளம் போதும் தண்ணி. இப்போ தண்ணி அப்படிங்கிறது அந்த குளத்துல இருக்க தண்ணி மட்டும் தண்ணி வேணால் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும் அப்படி நினைக்கக்கூடாது நம்ம. அந்த தண்ணி தேங்கும் போது நிலத்தடி நீர் ஆட்டோமேட்டிக்காக ஏரியா ஃபுல்லாக மேலே ஏறிக்கும். அதாவது அந்த ஒரு பெரிய குளத்தை கட்டி அது கவர்மெண்ட் பார்த்துக்கணும், ஃபாலோ பண்ணிக்கணும், மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் எல்லாமே அப்பா சொன்ன மாதிரி மழை மழைநீர் சேகரிப்பு தொட்டி வச்சுருக்கணும். ஒரு ரெண்டு விஷயம் தான். அந்த பெரிய குளம், ஊரில் ஒரு பெரிய குளம் ஒன்று, ரெண்டாவது மழைநீர் சேகரிப்பு வீட்டில் ஒரு தொட்டி. இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அதை கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா, இது மட்டும் கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னா தண்ணிக்காக நம்ம எவன்ட்டும் கெஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை.